Hi friends, இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா யாழினி பாப்பா ஃபங்க்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் தான். அடுத்த நாள் ஃபஸ்ட்டு கெஸ்ட் எல்லாமே ஊருக்கு போயிட்டாங்க. முக்கியமான கெஸ்ட்டு மட்டும்தான் அங்கே இருந்தாங்க. யாழினி பாப்பாவுக்கு விருந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நெக்ஸ்ட் டே எல்லாமே ஊரில் ஸ்டே பண்ணாங்க. நாங்கள் வந்து இப்போ எங்களோட தோட்டத்துக்கு நாங்கள் போயிட்டோம். தோட்டத்தில் பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் கிணறு, பம்ப் செட் எல்லாமே இருக்கும். யாழினி பாப்பாவுக்கு வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு. நாங்கள் எல்லாமே காலையிலே கிளம்பி தோட்டத்துக்கு வந்தாச்சு. டீ குடிச்சிட்டு எல்லாம் வந்தாச்சு. பசங்க ஜாலியாக பாருங்கள், தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம தோட்டத்தில் கிணறு இருக்குது. கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கிணத்துக்குள்ளே இறங்கி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசங்க எல்லாமே வந்திருக்காங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நல்ல வெயில், நல்ல குளிர்ச்சியான தண்ணி அப்படின்னு கிளைமேட்டே செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாப்பா வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணலை. ஏன்னா வெயில் அந்தளவுக்கு வெயில் இருந்ததுனால அவங்களால வந்துட்டு அதை மேனேஜ் பண்ணிக்க முடியல. பாருங்கள், பசங்க எப்படி நல்லா குதிச்சு கிணத்துல விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம பசங்களுக்கு வந்துட்டு இனியனும் வினித் ராகவனும் இந்த மாதிரி கிணத்து தண்ணி ஆறெல்லாம் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. உள்ளே இறங்கி நல்லா குதிச்சு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்க போகிறாங்க. பாப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட்டு போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது செஞ்சோளம் மாட்டுக்காக போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் குளிக்கிறத பார்த்தோன்னே எனக்கும் ஆசை வந்துடுச்சு. அதனால் கிணத்துக்குள்ளே நம்மளும் குதிச்சாச்சு. நமக்கு கிணத்து நீச்சல் தெரியாது, ஆற்று நீச்சல் தான். நம்ம ஊரில் வந்துட்டு ஆறு தண்ணி நல்லா நிறைய போயிட்டுருக்கும். அந்த ஆற்றுல குளிச்சு பழக்கம். ஆற்று நீச்சல் எனக்கு கொஞ்சம் தெரியும். அதனால் மேனேஜ் பண்ணி நம்ம கிணத்துக்குள்ளே குதிச்சாச்சு. நல்லா தண்ணி ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. தம்பிக்கு வந்துட்டு அவங்க மச்சானுங்க வந்துட்டு நீச்சல் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. வினித் ரொம்ப பயந்துட்டான். பயந்துட்டு தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் அவனை ஃபோர்ஸ் பண்ணி தான் உள்ளே வர வச்சேன். அவன் தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்கவும் பயந்துட்டான். ஆனால் இனியன் பாருங்கள், பயப்படவே இல்லை. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். பாருங்கள், இனியன் குதிக்கிறான் பாருங்கள். ஒரு 2 தடவை பயந்தான். தேர்ட் டைம் வந்துட்டு அவனே குதிக்க ஆரம்பிச்சிட்டான். வினித்தை நான் கூப்பிடுறேன். வினித் வந்துட்டு 2 டைம் நீச்சல் பண்ணினா அப்புறம் வந்துட்டு பயந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டான். நல்ல வெயில், ஜில்லுன்னு தண்ணி, சூப்பராக பசங்களை செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இனியன் பாருங்கள், நல்லா நீச்சல் கற்றுக்கிறான். வினித் ஒரு வழியாக இறங்கிட்டான். இறங்கி கொஞ்ச நேரம் நீச்சல் பண்ணினா அதுக்கப்புறம் பயந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பசங்கள்லாம் ரொம்ப வெயில் வந்துடவும் மதியம் டைம் ஆகிடுச்சு. அதனால் மதிய சமையலுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஒரு நீச்சலை போட்டு, ஆனால் நம்ம தண்ணியிலேருந்து எழும்ப மனசே இல்லை. நல்லா ஜில்லுன்னு செம்மையாக இருந்துச்சு. குளிச்சுட்டு நம்ம மேலே எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அடுத்து மதியம் லஞ்சுக்கு தான் போய் ப்ரிப்பேர் பண்ணணும். லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு அவங்க மாமா வீடு வந்து விருந்து வைக்க போகிறாங்க. என்ன விருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் சிக்கன் இதுதான். சிக்கன் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பசங்கள்லாம் பிளான் பண்ணி பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து சிக்கன் தொக்கு தான் செய்ய போகிறாங்க. யார் செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு செஃப் எங்கள் நாத்தனார் தான். நல்லா சமைப்பாங்க. என்ன எப்படி கொடுத்தாலும் அப்படி இப்படின்னு அப்படியே மேலோட்டமாக செய்கிற மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவே செய்வாங்க. அவங்க செஞ்சால் எல்லாத்துக்குமே பிடிக்கும். என்ன கொஞ்சம் காரம் தான் ஜாஸ்தி போட்டுருவாங்க, மற்றபடி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா செய்வாங்க. எல்லாமே நல்லா செய்வாங்க. சாம்பார், மட்டன், சிக்கன், பிரியாணி எல்லாமே சூப்பராக செய்வாங்க. அண்ணியோட கைப்பக்கத்து பக்குவத்தில் தான் இன்றைக்கி வந்துட்டு சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு அண்டு பிரியாணி செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சிக்கன் பாருங்கள் எப்படி செய்கிறாங்க அப்படின்றத வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிட்டு பசங்க வந்துட்டு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்றதை சொல்லுவாங்க. வீடியோ அடுத்தடுத்து இதுதான் வரப்போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக செஞ்சுருப்பாங்க.
இது என்ன மிளகாத்தூள்.
வரமிளகாத்தூள்,
அதுக்கு மெஷர் பண்ணணும். என்ன தூளுன்னே தெரியாது.
சோப்பாக இருந்தால் மிளகாத்தூள், இது சிக்கன் பொடி.
அந்த சின்னதா
கம்மியா தானே.
Chicken ready.
Okay, chicken ready. போய் எடுத்துட்டு பிளேட் எடுத்துட்டு.
கறியா?
இல்லை, ஆளுக்கு ஒரு பீஸாக சாப்பிடுங்க.
போதுமா?
கிண்டுறதுக்கு வந்திருக்கிறாங்க.
கிண்டுறதுக்கா பாரு.
அடுத்த செஃப் இங்கே பாரு, இங்கே பாரு.
எல்லாம் ஆக்டிங் கொடுங்கடா, கரண்டியை பிடிச்சிக்கிட்டு.
சின்ன பையனா இந்த பையன் சமைக்கிறாங்க அப்படிம்பாங்க. பாப்போம்.
கிண்டி நல்லா அப்படி அழகா.
ஊட்டி விடுங்க.
டென்னிஸ்
ஆறட்டு இரு.
மூணு பழுக்கல. இந்தாங்கக்கா. இந்தா என்னங்கயா சிக்கன் திங்கிறீங்களா எல்லாம்? இந்தா.
அழுத்த
திங்கவே இல்ல, அழுத்தான்.
ஊட்ட.
ஊட்டு அவனுக்கு ஊட்டு.
சொல்றா சூப்பரா இருக்கு.
சொல்லு,
பைனாப்பிளோட சிக்கன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு பைனாப்பிள் சிக்கன்.
இந்தா இவன் தான் லெக் பீஸ் கேட்டாலே. இந்தா.
நீ சொல்லு எப்படி இருக்குன்னு. ஐயப்பா, அப்போ எப்படி இருக்கு சொல்லு.
சொல்லு, அங்க சொல்லு. பிரியாணி
பிரியாணி
அம்மா
தம்மை.
இங்க பார்த்து சொல்லுடா.
இங்க பாரு.
கொண்டாங்க, எலும்பு நானே திம்பேன்.
அங்கதெல்லாம் இல்ல. இந்தாண்டா.
சிக்கன் செஞ்சு டேஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்துட்டு பிரியாணி தான் செய்ய போகிறாங்க. பிரியாணிக்கு பாத்திரம் பாருங்கள். பிரியாணி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர்த்துக்கு தகுந்த மாதிரி பிரியாணி செய்யணும். அடுத்து பிரியாணிக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கு. பிரியாணிக்கான தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஆனால் என்ன, பிரியாணி ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் தீர்ந்து போயிடுச்சு. அதனால் விறகடுப்பில் அடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. விறகடுப்பு என்னென்னா ஒரு மாதிரி புகை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்னால் நின்று எடுக்க முடியல. அதனால் வந்துட்டு பிரியாணி ஃபுல்லாக கவர் ஆகிருக்காது. பிரியாணி, சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு இது யார் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா யாழினி பாப்பாவோட மாமா வீடு தான் செஞ்சு போட்டாங்க. அவங்களாம் சாப்பிட்டு அன்றைக்கி நைட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நைட்டு கிளம்பிட்டாங்க. நாமளும் சாப்பிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நம்ம கிளம்பணும். அவ்வளோதான். ஒரு 3 நாள் ஜாலியாக போச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலியாக மீட் பண்ணியிருக்கோம். அப்போ யாழினி பாப்பாவோட ஃபங்க்ஷனில் தான் மீட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடிலாம் எங்கள் ஊரில் திருவிழா, தீபாவளி, பொங்கல் இப்படின்னா நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக வீட்டில் இருப்போம். ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நிறைய தீபாவளி போயிடுச்சு, நிறைய பொங்கல் போயிடுச்சு, நிறைய திருவிழாவும் போயிடுச்சு. எங்களால் அங்கே போகவே முடியறதில்ல. ஆனால் யாழினி பாப்பா வீடு அடிக்கடி போயிடுவாங்க. தீபாவளிலாம் மேக்ஸிமம் போயிடுவாங்க. நம்ம ஒரு 2-3 தீபாவளி பொங்கல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஃபேமிலியாக மீட் பண்ணி சந்தோஷமாக இருந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பிரியாணிலாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வச்சுட்டாங்க. பசங்களுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு அவங்களாம் ஈவினிங் கிளம்பிட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலியாக மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோதான், 3 நாள் ஜாலியாக முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டே நான் அடுத்து நம்ம ஊருக்கு போய்ட்டு கிளம்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட இந்த ஃபங்க்ஷன் வீடியோ ஒரு 2-3 வீடியோ போயிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா வீடியோவுமே நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை வந்துட்டு எண்டு ஸ்க்ரீன்லேயோ அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலியை பார்த்த சந்தோஷம் எங்களுக்கும் இருக்குது. அதே சந்தோஷத்தை நீங்களும் எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஜாலியாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. இதுக்கப்புறம் கேஸ் தீர்ந்து போய்டும், அதனால் அவங்க வந்துட்டு அடுப்புக்கு போயிடுவாங்க. அதனால் நான் மேக்ஸிமம் கவர் பண்ணலை. ஓகே, இதுக்கு மேலே என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. எண்டு வரையிலும் பாருங்கள். Thanks for வாட்சிங். நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங். rithanyamyill சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.
ஜிப்பரிசியா வீட்டு அரிசியா? ஒரே அரிசியில இருந்துச்சு 5 படி.
போட்டா சரியா இருக்காது.
இல்ல இது நான் இது பண்ணாத வடக்கு.
கிரேவியே இல்லடா.